ஓ, இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இரட்டிப்பான ஆசீர்வாதம். குடும்பம் ஓகோன்னு இருக்கும், வியாபாரம் ஆகான்னு இருக்கும். அமெரிக்காவில் ஒரு வீடு, அமேசானில் இருக்கும் காடு, பக்கத்து வீட்டு மாடு, எல்லாமே உங்களுக்கு தான். நீங்க தான் முக்கியம். வாயை திறந்து சொல்லுங்க, நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் செழிப்பாக இருப்பேன், நான் இந்த ஊழியத்தை தாங்குவேன். Oh, a life of abundance.
Cut.
பா, சிரிச்சுட்டே பேசுறல, வாய் வலிக்குது. யோ, அந்த account number, Google Pay number எல்லாத்தையும் ஸ்க்ரீனில் போடியா. இதுங்க கிட்ட காணிக்க வாங்குறதுக்குள்ள உயிர் போகுது.
ஐயா, நிறைய ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வந்திருக்கு ஐயா.
எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போடியா. எனக்காக ஜோம் பண்ணவே நேரம் இல்லை, இதில் இதுங்க வேற. அனுப்புறது 100 ரூபாய், இதில் மாசம் முழுசும் இவங்களுக்காக நான் ஜோம் பண்ணுமா? சோம்பேறிங்க. நேரடியாக ஆண்டவர்கிட்ட ஜோம் பண்ண வேண்டியதானே.
பாஸ்டர், அவங்க நேரடியா ஜோம் பண்ணா நமக்கு காணிக்க வராது பாஸ்டர்.
அதுவும் சரிதான். இதுங்களை முட்டாளாவே வச்சிருக்கணும். முட்டாளுங்க, பிச்சைக்காரனுங்க, சோம்பேறிங்க. நாசமா போட்டோம், தத்திரம் பிடிச்சவனுங்க.
Ready, take.
உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஆமென்.